அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளும் அதோட அரசியல் நகர்வுகளும் அவங்களோட கட்சியோட பொறுப்பாளர்களோட செயல்பாடுகளை பற்றி நம்ம டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். என்னடா நாம் தமிழர் கட்சி மட்டுமே ஆதரிக்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம சேனல் ஓப்பன் பண்ணது டிவிகே சம்மந்தமான தகவல்களும் என்டிகே சம்மந்தமான தகவலும் தான் நம்ம அப்லோட் பண்ணுற ஒரு ஐடியாவில் ஓப்பன் பண்ணோம். ஆனால் டிவிகே சம்மந்தமான செயல்பாடுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. என்னால் செய்திகளை கலெக்ட் பண்ண முடியல. அதனால் இப்போ என்டிகே பற்றின தகவல்கள் நான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ந்து டிவிகேவோட செயல்பாடுகள் கண்டிப்பாக அவங்க அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கும் நம்ம கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு என்டிகே பற்றின தகவல் தான் நமக்கு கிடைக்குது. டிவிகே தம் சம்மந்தப்பட்ட தலைமை சம்மந்தப்பட்ட தகவல்கள் நான் கலெக்ட் பண்ணும்பொழுது அதிகமான டேட்டா எனக்கு கிடைக்கல. அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதனால தான் நாம் தமிழர் கட்சியை நம்ம டே டெய்லி வந்து ஒரு வீடியோ நம்ம அதை பற்றி நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம். மேற்கொண்டு கண்டிப்பாக டிவிக்கு சம்மந்தப்பட்ட தகவல்கள் வந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சேம் தான் என்டிகே கட்சியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அரசியல் களம் சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. மக்களிடம் நேரடியாக போய் ஓட்டு கேட்டு ஒரு அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை வந்து ஒரு பத்து ஆண்டுகளும் சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டி போட கிட்டத்தட்ட நூறு வேட்பாளர்கள், இப்போ இந்த செகண்டில் நூறு தொகுதிகளுக்கு நூறு வேட்பாளர்கள் அறிமுகமும் படுத்தி படுத்தி ஒரு பட்டியல் வெளியிட்டுட்டாரு அண்ணன் seeman அவர்கள், தலைமை அவர்கள். இப்போ வந்து பொதுவாக வந்து நார்மலாக கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து நம்மளை சுற்றி உள்ளவங்க இல்லைன்னா வந்து மற்ற கட்சிக்காரங்க, வேறு கட்சிக்காரங்க, டிவிகே சம்மந்தம், முக்கியமாக டிவிகே சம்மந்தப்பட்டவங்க கண்டிப்பாக அந்த கேள்வி கேட்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்க்கக்கூடியவங்க seeman அவர் என்ன பண்ணார், அரசியல் கட்சி ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் என்ன பண்ணார், கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. ஏன்னா அவங்களுக்காகவே நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதில் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்திய பொதுக்கூட்டம், நாம் தமிழர் கட்சி நடத்திய போராட்டம், நாம் தமிழர் கட்சி நடத்திய மாநாடு, இதை பற்றின தெளிவான விளக்கங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் ஏதாவது விடுபட்டு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதை நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி நடத்திய பொ பொதுக்கூட்டம், இந்த மக்கள் பொதுக்கூட்டங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுக்கு மட்டும்தான் நான் டேட்டா எடுத்திருக்கேன். சரிங்களா? கடந்த ஆண்டெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேலே போராட்டம் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இப்போ நடக்கக்கூடிய ஆண்டுக்கான போராட்டம், பொதுக்கூட்டம், மாநாடு, இதை பற்றின தகவல் தான் எடுத்திருக்கேன். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். அகைன் நான் எப்பவும் போல் ஒரு வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு நிபந்தனையான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய பேர் ஆதரி ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. உங்களோட பதிவுகளை நான் படிக்கிறேன், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. என்னோட நீங்கள் நீங்களும் நிறைய தகவலை கொடுக்குறீங்க, அதை எல்லாம் அதுக்கான டேட்டா நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? கமெண்ட்ஸில் கேட்கக்கூடிய வீடியோக்கள் கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் ஆகும். இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சியினால் இந்த ஆண்டு க இப்போ நடப்பு ஆண்டில் பண்ண அரசியல் நிகழ்வுகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம், மக்களை சந்திச்சு போட பொதுக்கூட்டங்கள். நம்ம ஜனவரி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். முதல் ஜனவரி மாதம் போட்டது கல் விடுதலை மாநாடு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்களா? புனித போராளி பழனி பாபாவுக்கு நினைவு நாள் போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அடுத்து வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் சமூக நீதி பஞ்சம நில போராட்டம் அது வந்து பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. திருமுருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு பொதுக்கூட்டம் அது நடத்தியிருந்தாங்க. தேவேந்திர குல வேளாளர் மக்களை தங்களை பட்டியலிருந்து பிரி பிரித்து வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. நெசவாளர் வாழ்வுரிமைக்கான பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. கோனூரி கோனரி கோன் கோட்டையோட மீட்புக்கு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் நடந்த முறைகேடு பற்றி அதுக்கான மக்களுக்காக மாணவரோட கோரிக்கைக்காக ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு வந்து பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. மருது மருது பாண்டியர்கள் வீரர்களுக்கான பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. தமிழ்நாடு நாள் பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பன்னிரெண்டு பொதுக்கூட்டங்கள் இந்த ஆண்டுகள் பன்னிரெண்டு பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. கண்டிப்பாக இது அதிகமாக நடத்தியிருப்பாங்க. நான் சில பொதுக்கூட்டங்கள் விடுபட்டு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக அதை அடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பேசலாம். இப்போதைக்கு ஒரு பன்னிரெண்டு பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்காத நான் இப்போ இந்த டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் போராட்டங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, போராட்டத்தை பற்றி பார்ப்போம். அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனைக்கு அவங்க போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இலங்கை சிங்க இலங்கையில் உள்ள சிங்களோட இனவெறி பிடிச்சவங்க நம்ம தமிழக மக்க மீனவர்களை பா தாக்குறதுக்கான ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. வக்ஃபு வாரிய சட்டத்தை திருப்பி பெற சொல்லி ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமார் லாக்அப் டேத்துக்கான ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. செம்மணி மனித புதைக்குழியில் இறந்த தமிழர்களுக்காக நீதி கேட்டு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த அந்த நிகழ்வெல்லாம் அந்த நிகழ்வெல்லாம் கேட்கும்போது மனதே வலிக்குங்க. மனதே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ அவ்வளோ வேதனைக்கான ஒரு விஷயம் அந்த செம்மணி ம மனித புதைக்குழிக்கான அந்த மரணம். ஓகே, அதை பற்றி நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலையேறி மாடு மேய்க்கிறதுக்கான ஒரு போராட்டம் பண்ணியிருந்தார். கடைசியாக இப்போ கொடுக்கிற எஸ்ஐஆருக்கான வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்துக்கான ஒரு போராட்டம் பண்ணியிருந்தார். இது நடத்தப்பட்ட போராட்டம் கிட்டத்தட்ட ஏழு போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் மாநாடு இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம விட்டுறக்கூடாதுல்ல. மாநாடு நடத்தியிருக்காங்க. மாநாடு என்னென்ன மாநாடு உங்களுக்கு தெரியும். தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளுக்கான மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு, இது எல்லாமே மாநாடாக நடத்தியிருந்தாங்க. இதை தாண்டி தினம்தோறும் தினம்தோறும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்காங்க. தினந்தோறும் நடத்தக்கூடிய தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு போய் நின்றுருக்காங்க. முக்கியமாக பரந்தூர் மக்கள் பிரச்சனைக்கு போய் நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நெசவாளர்கள் வா அவங்களோட வாழ்வாதார பிரச்சனைக்கு போய் நின்றுருக்காங்க. இப்போ நான் இப்போ இப்போ கூட ரீசெண்டாக பிரச்சனை நடந்துருக்கு. ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்கு அதுக்கான போராட்டம், செவிலியர்களுக்கான போராட்டம், மாணவர்களுக்கான போராட்டம், இப்படி ஏகப்பட்ட அன்றாடம் மக்களை இறங்கி நடத்தக்கூடிய போராட்டத்தில் முன்னின்று அவங்களுக்கு உதவி உதவி பண்ணி முன்னின்று அவங்களுக்காக போராட்டம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நிகழ்வுகள் வந்து நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுவாக சில மக்கள், சில நம்ம நம்ம உறவுகள் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு கட்சியில் இருப்பாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குது, நாம் தமிழர் கட்சி அப்படி என்னதாப்பா பண்ணுச்சு, இத்தனை வருஷம் ஆண்டில் இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நீங்கள் கட்சி வச்சுருக்கீங்க, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நீங்கள் இயக்கம் வச்சுருக்கீங்க, ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏதாவது ஒரு மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணீங்கன்னா உங்களால் ஏதாவது ஒரு மக்கள் நல்லது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க, ஏழு போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க, ஐந்து ஐந்துக்கு மேற்பட்ட மாநாடுகள் நடத்தியிருக்காங்க, தினம்தோறும் பத்திரிகை சந்திக்கிறாங்க. இதை தாண்டி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நாம் தமிழர் கட்சி தினம்தோறும் தினம்தோறும் பண்ணி மக்களிடத்துல தங்களோட கோரிக்கை, தங்களோட கொள்கை என்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோங்கிற ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதை தாண்டி நிறையா நிகழ்வுகள். இப்போ கூட கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது. அதை கண்டித்து அந்த க கோயம்புத்தூர் தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள சட்டத்துக்கு விரோதமாக வைக்கப்பட்ட மதுபான இடத்த போய் போலீஸை போலீஸ் மூலமாக போய் அதை தடுத்து அங்கே விற்பனை செஞ்ச நபர்களை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டங் மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், சொல்ல மாதிரி இலுப்பூரில் இலுப்பூர் இங்கே விராலிமலை இலுப்பூரில் அரசோட அனுமதி இல்லாமல் பொது இடத்துல மதுபானம் விற்றதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி கண்டித்து அந்த மக்கள் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கு உதவியாக நாம் தமிழர் கட்சி போய் நின்று அந்த போராட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னின்று அந்த போராட்டத்தை வெற்றி பெற செஞ்சதுக்காக இலுப்பூர் மக்கள், அந்த கிராம மக்கள், அந்த ஊர் பொதுமக்கள் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? நாம் தமிழர் கட்சியை பாராட்டி போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க. என்னோட லைஃப்பில் நான் அரசியலை பற்றி பேசுகிற என்னோட அரசியல் சம்மந்தப்பட்ட பேசக்கூடிய அந்த வாழ்க்கையில் மக்கள் வந்து ஒரு கட்சியை பாராட்டி கட்சிக்கு நன்றி சொல்லி நன்றி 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 நாம் தமிழருக்கு நன்றி அப்படின்னு ஒரு வசனத்தோட போஸ்ட் ஒட்டியிருந்தாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. நான் என்னோட ஃபேமிலிகிட்ட அதை காட்டினேன், இந்த மாதிரி பாருங்கள் நாம் தமிழர் கட்சி சொல்கிறதோட செயல்பாடுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்மளால் அதை காட்ட முடியுது. இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த தொகுதியில் உள்ள நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளருக்கு உண்மையிலே ஒரு ராயல் சல்யூட்டு. அதை தொடர்ந்து நடத்தப்பட்ட தென்காசியில் நடத்தப்பட்ட மதுபான கடையடைப்பு, இது எல்லாமே நம்ம தினந்தோறும் நாம் தமிழர் கட்சி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூட இந்த வீடியோ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு கிட்டத்தட்ட நூறு வேட்பாளர்கள், நூறு தொகுதிக்கான வேட்பாளர்கள் அறிமுகப்பட்டியலை வெளியிட்டுட்டாரு. அது இப்போ செய்தியில் வந்து ஃபிளாஷ் நியூஸாக போயிட்டு இருக்கு, கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கைஸ் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான் சொன்ன டேட்டா ஜஸ்ட் இந்த ஒரு வருஷத்தில், இன்னும் அந்த வருஷமே முடியல, இன்னும் இன்னும் நாட்கள் இருக்குது, போராட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும், ஆர்ப்பாட்டம் இருக்கும், மக்கள் சந்திப்பு இருக்குது, எல்லாமே இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த டேட் வரைக்கும் நடத்தப்பட்ட பொதுக்கூட்டம், போராட்டம், மாநாடு, மக்கள் சந்திப்பு, பத்திரிகை சந்திப்பை பற்றி நம்ம பேசியிருக்கோம். யாரெல்லாம் உங்ககிட்ட வந்துட்டு நாம் தமிழர் கட்சி என்னதாப்பா பண்ணுச்சு, நாம் தமிழர் கட்சி என்ன மக்களுக்கு என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோட லிங்கை மட்டும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பார்த்து இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும் நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகள் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு ஏதாவது ஒரு இடத்துல மனசு மாறலாம்ல, அதுக்காக தான். ஸோ நான் ரொம்ப நாள் தோணிட்டே இருந்துச்சு நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளை பற்றியும் அவங்க நடத்தப்பட்ட பொதுக்கூட்டங்களை பற்றியும் ஒரு வீடியோ பண்ணணும்னு தோணிட்டே இருந்துச்சு. ஸோ அதுக்கான டைம் கிடச்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த டேட்டாவை நான் கலெக்ட் பண்ணி தாய் தமிழ் சேனலுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க சேனல் மூலமாக தான் நான் இந்த வீ இந்த டேட்டாலாம் எடுத்தேன். அப்புறம் நாம் தமிழ் கட்சியோட அஃபீஷியல் சேனல் மூலமாகவும் நான் எடுத்திருந்தேன். அவங்க ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து பார்த்து என்னென்ன போராட்டங்களோ எல்லாமே நோட் பண்ணி தான் நான் இந்த வீடியோ நான் வெளியிட்டு இருக்கேன். இது இது மூலமாக தாய் தமிழ் சேனலுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.
மேலும் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நான் ஏதாவது போராட்டங்களோ மக்கள் சந்திப்போ மாநாடோ ஏதாவது நான் விடுபட்டு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் அதை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்க சொல்லி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நாம் தமிழர் கட்சியை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத தினந்தோறும் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்கள் பதிவை கொடுத்துட்டே இருக்கீங்க. அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அதை முழு மனதாக ஏற்று நான் வரவேற்கிறேன். மேற்கொண்டு இப்போ நடத்தப்பட்ட இந்த பொதுக்கூட்டம், மக்கள் சந்திப்பு, மாநாடு, போராட்டங்களை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே கைஸ், ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு நல்ல வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுலேருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள கார்த்திக். வாழ்க தமிழ்.